அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்த கரெக்டாக பேசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து இந்த 2-3 நாளாக வந்து இதுதாங்க சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தது. நம்ம இதை பற்றி பேசலாமா வேணாமா, நமக்கு எதுவுமே தெரியலையே, ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை பற்றி என்னன்னு அதுக்கப்புறம் தான் நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சேன். முக்கியமாக வந்து இதை பற்றி பேசணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரிங்களா, இதை பற்றி பேசணுமா அப்படின்னு தான் நான் நினச்சேன். இது எனக்கு நமக்கு பேச வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா Lakshmi Priya வந்து இந்த டிசிஷன் எடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு பெரிய பெரிய கேள்வியாக இருந்தது. ஆனால் வந்து எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் கொஞ்சம் எனக்கு என்னென்னா, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க, இதுதான் கன்ஃபார்மு, ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் என்னடா நம்ம பேசுகிறதா வேணாமா, எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சேன். இப்போ தெளிவாக வந்து நம்மளோட Lakshmi Priya வந்து சூப்பராக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. யாரும் எதை பற்றியும் பேச வேண்டாம், நான் பிக் பாஸுக்கும் போல் ஒன்றுக்கும் போல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு தெளிவாக வந்து அவங்க வந்து நமக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இன்னும் யாராவது பேசுவாங்களா? இன்னும் யாருமே பேச மாட்டாங்க, அமைதியாக இருந்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுதான் Lakshmi Priya கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பேசுகிறாங்க, ஒரு விஷயம் டாக் போயிட்டுருக்கு, ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை வந்து பேச விடணுமா, அதை ஸ்டாப் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அது தேவை, நமக்கு எடுத்துக்கணும், நமக்கு தேவைப்படும் அப்படின்னா அதை பேச விடலாம். நமக்கு தேவைப்படாது, நமக்கு தேவையில்லை அப்படின்னா அதை ஸ்டாப் தான் பண்ணணும். அதை தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா மெச்சூர்டாக வந்து அவங்க வந்து டக்குன்னு உடனே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதுதான் அவங்கக்கிட்ட பிடிச்ச விஷயமே. பொதுவாகவே வந்து விடுங்க ஏதோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு இல்லாமல் இதுக்கு நம்ம ஸ்டாப் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், அப்போ அதுக்கான விஷயத்த நம்ம சொல்யூஷன் கொடுத்தா தான் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட Lakshmi Priyaவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ மகாநதி சீரியல் நீங்கள் சொன்ன மாதிரி அவார்டு ஃபங்க்ஷன் நேற்று தான் நடந்திருக்கு, அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்போ டீமில் வந்து இவங்க பிக் பாஸ் போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சீரியல் போயிட்டுருக்குமா, உனக்கு பிடிச்ச சீரியல் நீ. Lakshmi Priyaவே நிறைய இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 1000 எபிசோடு இல்லை 2000 எபிசோடு கூட போகணும், அது வரை நான் காவேரியை நானே நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அதை சொல்லியிருப்பாங்களே தவிர்த்து, இல்லை நான் பாதியில் குட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்லாம் அவங்க எப்பயுமே சொன்னது கிடையாது. 2000 எபிசோடுக்கு அவங்க டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க அப்படின்னு ரூமர்ஸை கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நியாயமா? ஃபேன்ஸ் என்ன ஃபேன்ஸ் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணுன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து நம்மளோட Lakshmi Priya வந்து அழகாக பேசியிருக்காங்க. இப்போ அவார்டு வந்து best pair on screen pair அப்படின்னு அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டை வந்து வாங்கிட்டு அவங்க காலையில் எப்படி போவாங்க, போக மாட்டாங்க, அது ஒன்று இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. Lakshmi Priya வந்து <laughs> சிரிப்பு தான் எனக்கு வருது, சரிங்களா? ஆனால் வந்து அழகாக வந்து அவங்க அப்டேட் போட்டதில் நான் பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கேன். நாளைக்கு எபிசோடுமே வந்து பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்க, ஷூட்டிங் போயிருக்காங்க, அவங்க மகாநதி ஷூட்டிங் போயிருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஃபுட்டேஜ் இல்லை அவங்களுக்கு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு, மகாநதி ஷூட்டிங் அப்படிங்கிற அப்டேட்டு நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேசலாம் அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேசியாச்சு அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து பேசலாம், அது மெதுவாக பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் உடனே Lakshmi Priya போட்ட அப்டேட்லாம் கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி தான் இந்த வீடியோ, சரிங்களா? Lakshmi Priya வந்து தெளிவாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. யாரும் எதை பற்றி யோசிக்காதீங்க, சீரியல் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற அப்டேட் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அதை தான் நானும் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நான் அதை தான் பண்ணுவேன், சரிங்களா? ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட் வருங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டாங்க. ஃபுட்டேஜ், அதாவது சுவாமிக்கு, அதாவது விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வரார் இல்லையா, அதோடு தான் நின்றுருக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இனிமேல் எடுக்கிறது தான், சரியா? அவங்கக்கிட்ட கையில் ஃபுட்டேஜே கிடையாது. அவங்க அங்கிட்டு பிஸி அங்கிட்டு போயிட்டு இருந்தனால அவங்க கையில் ஃபுட்டேஜே கிடையாது மகாநதியை பொறுத்த வரைக்கும். இனி அவங்க டக்குன்னு எடுத்தால் தான் அவங்க வந்து நமக்கு வந்து ஃபுட்டேஜ் கொடுக்க முடியும். அதுக்காகவே அவங்க வந்துட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறமா அது இதுன்னு வந்தது இல்லையா, அந்த அப்போல்லாம் மகாநதி போடாமல் இருந்தது காரணமே அவங்ககிட்ட ஃபுட்டேஜ் இல்லாதனால தான் இப்போ அந்த அந்த வேலையில் அவங்க இருக்காங்க. இந்த வேலையை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை, நம்மளுக்கும் டைம் இல்லை, நம்மளுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றத என்னோடய கருத்தும் கூட. பார்த்து பொறுமையாக எதாக இருந்தாலும் பேசுங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை.